அவரே வந்து இன்னைக்கு ஒரு திமுக கூட்டணி எம்பியா இருக்கிறாரு அதனால அவர்களுக்கு ரொம்ப நாள் ஹிஸ்டரி ரொம்ப நாளா வாக்கப்பட்டு திமுக இருக்காங்க இருக்கிறாங்க அவங்க வெளியே வருவாங்களான்னு தெரியல ஆனா ஆதவ அர்ஜுனா இருக்கணும் இல்லன்னா திரும்ப இருக்கணும் விசிகேல ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்கிறது மட்டும் நல்லா தெரியுது உதயநிதி வந்து இருக்காரு ஆதவ அர்ஜுனாவையே வார்த்தையில பேசிருக்காரு என்னன்னு இல்ல உதயநிதி அவர்கள் ஆதவ அர்ஜுனாவ தரக்குறைவா விமர்சிச்சிருக்காரு அவர் தன்னுடைய பத்தி சொல்றாரோ அப்படின்னு நான் நினைச்சிட்டேன் ஆஹ் உதயநிதி அவர்களுக்கு தரைக்குறைவா பேசுறதுங்கிறது ஒண்ணும் புதுசு இல்லையே அவர் இன்னைக்கு விஜய் சொல்லிருக்காரு ஆதவ அர்ஜுனாவ சொல்லிருக்காரு அதுக்கு முன்னாடி சனாதனத்தை சொன்னாரு அதுக்கு முன்னாடி ரஜினியா சொன்னாரு அவரை அடிக்கடி சொல்றது தானே ரிப்பீட் அஃபெண்டர் அவர் விஜய் அவர்கள் வந்து இந்த அரசியல் வந்து அரசியல் எதிரியா தீர்ப்பா சொல்லி அவருக்கு போயிட்டு இருக்க பாதை சரியா இருக்கு அப்படின்ற மாதிரி அவருக்கு எடுத்துக்கிட்ட ஆக்சுவலி அது பெரிய ஜாக்பாட் ஏன்னா திமுகவுக்கு ஆப்போசிஷன் தமிழ்நாட்டுல உதயசீரனுக்கு எதிர் ரெட்டை இலை தான் அப்படிங்கிறது தான் என்னைக்குமே அறுபது ஆண்டு காலமா ரெட்டை இலை உதயசூரியன் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு அதுல இன்னும் சின்னமே வாங்கல என்ன சின்னம் எதிராக வர கூட தெரியல விஜய முன்னிறுத்தி திமுக வந்து அதிமுகவுடைய வீச்சையும் அவர்களுடைய உண்மையான முகத்தையும் மறைக்கிறாங்க இது ஒரு வியாபார தந்திரம் சேகர்பாபு குறிப்பா சொல்லுங்க அவர் ஐயா சேகர்பாபு அவர்களுடைய குட் புக்ஸ்ல கஸ்தூரி ஏற்கனவே இல்ல என்னுடைய வரலாறு சமீப கால வரலாறு பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியும் அதனால அவரை பத்தின கேள்விக்கு நான் வந்து பதில் சொ கடந்து போறேன் பதில் சொல்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி இருக்கும் இன்னும் ஒரு மூணு மாசம் போகட்டுமே சரியா சொல்லுவோமே இப்ப வந்து கூர்ந்து நானும் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன் ஒன்னு மட்டும் தெரியுது ஒரு கட்சி கூட்டணிக்கு எதிராக அனைத்து கட்சிகளும் தனித்தனியா போராடிக்கிட்டு இருக்காங்க இப்போ அந்த அனைத்து கட்சிகளும் ஒரு குடைக்கு கீழே வந்தா மக்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எல்லா பிரச்சனைகளுக்குமே ஏதோ ஒரு இடத்துல ஆளுங்கட்சி காரணம்ங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க இந்த வெள்ளம் வந்துச்சு பாருங்க இந்த வருஷம் நான் வந்து இதை ஆதாரத்தோட சொல்றேன் என் வீட்டு ரோட்லயே நடக்குது சமீபத்துல வந்த வெள்ளத்துல ஆஹ் நாலாயிரம் கோடிக்கு பைப்பு போட்டாங்க இல்லையா அந்த நாலாயிரம் கோடி பைப்பு வேலை செய்யல அதுக்கு பதிலா ஆனா அடுத்த நாளே தண்ணி எல்லாம் வடிஞ்சிருச்சு அடரா அடுத்த நாளே தண்ணி வடிஞ்சிருச்சு அப்போ அவங்க திட்டம் தான் காரணமான்னு பார்த்தா அது இல்ல மூளைக்கு மூளை ரோட்டுக்கு ரோடு ஜெட்ராடையும் மோட்டரையும் வச்சு பம்ப் அடிச்சு விட்டாங்க அப்ப அத பேசாம நாலாயிரம் கோடிக்கு பம்ப் மெஷினே வாங்கி போட்டுருக்கலாம் நீங்க இந்த மாதிரிதான் இது இது வந்து ஜனங்க எல்லாருக்குமே தெரியுது நாங்க இருக்குற ரோட்ல நான் தான் இருக்கேன்னா அங்க ஆயிரம் பேர் இருக்கிறாங்க அந்த ஏரியாவுல எல்லாருக்கும் தெரியுது எல்லாருமே வெறுப்புல இருக்காங்க அதை மீறி திமுக ஜெயிக்கணும்னா இன்னைக்கு எல்லாரும் தனித்தனியா இருக்காங்க பாருங்க அப்போ திமுக ஜெயிப்பாங்க அதனால அவங்க விஜய கொஞ்சம் அப்படி உசுப்பேத்தி விடுறது ஈபிஎஸ் உசுப்பேத்தி விடுறது அண்ணாமலை அவர்களை உசுப்பேத்தி விடுறது இப்படி அப்படி பண்ணி டிவைட் அண்ட் ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சீமான் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாரு எங்கேயும் போகமாட்டேன் நான் தனியா நிற்பேன்னு நான்லாம் வந்து எனக்கு வந்து நான் உள்ள போனப்போ முதல் ஆதரவு குரல் கொடுத்தது சீமான் ஐயா அண்ணன் சீமான் அவர்களுக்கு நான் வெளியே வந்து நான் நன்றி சொன்னேன் அந்த நன்றியோட வெளிப்பாட சொல்றேன் அவரை என்ன திட்டினாலும் பரவாயில்ல எல்லாரும் சேர்ந்து மக்களுடைய ஒரே ஆசை திமுகவை வெளியேத்தனும்ங்கிறது அத பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கொள்கையை பாருங்க தான் சொல்லுவேன் இது போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவென்டி ஃபோர் இன்டு செவன் பக்கத்தை பின்பற்றி கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்